Welcome to Anna IAS Academy. இப்ப பார்க்கக்கூடிய தகவல் என்ன பார்த்தோம்னா வந்து காவல்துறை தேர்வு, அதாவது இந்த SI தேர்வு எப்ப வரும் அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப நாளா மாணவர்கள் மத்தியில ஒரு இழுபறியா இருந்துச்சு. சார், இந்த வருஷம் நடக்குமா நடக்காதா, இல்ல அப்படியே போயிடுமா, அவ்வளவுதானா, முடிச்சு விட்டாங்களா அப்படின்ற மாதிரிலாம் பல்வேறு கேள்விகள் மாணவர்கள் பார்த்தோன்னா கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா ஏற்கனவே அந்த இழுபறியில் இருந்த கேஸ் ஃபுல்லா முடிஞ்சிருச்சு. அப்ப கேஸ் முடிஞ்சுன்னா நமக்கு எக்ஸாம் வைக்கக்கூடிய தேதியும் அறிவிப்பு வெளிவந்துரும்ல. அதன் அடிப்படையில எக்ஸாம் நமக்கு எப்ப வைப்பதற்கான சாத்தியக்கூறு இருக்குன்னா நவம்பர் 1, அதாவது நவம்பர் 1 அல்லது நவம்பர் முதல் வாரத்தில் நமக்கு SI தேர்வு நடைபெறுவதற்கான 99.9% வாய்ப்புகள் இருக்கு. அதனால இனியும் காலம் தாமதிக்காதீங்க, படிக்க ஆரம்பிச்சிருங்க. இப்ப படிச்சா கூட நமக்கு டைம் 50 நாட்களுக்கு மேல இருக்கு. இந்த 50 நாட்கள் போதும் நாம படிச்சதை திருப்பி மீட்டு உருவாக்கம் செய்து வரத்துக்கு. இப்ப படிக்க ஆரம்பிச்சிருங்க. படிச்சு இந்த தேர்வுல ஈஸியா வெற்றி பெறறதுக்கு நம்முடைய arani அண்ணா ஐஏஎஸ் அகாடமி சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.